ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம எங்கேயாட்டும் வெளியே ஊருக்கெலாம் போயிட்டு வந்தாலே வீடெல்லாம் சச்சதான்னு ஆயிரும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தான் எனக்கு அடுப்பெல்லாம் ஒரு மாதிரி ஆயாச்சு. ஊருக்கு போயிட்டு ஒரு ஒரு வாரம் ஆச்சுன்னா போதும், வீட்டில் தூசி அந்த இதுன்னு படிய ஆரம்பிச்சிரும். அடுப்பெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சாச்சு மக்களே. அதுக்கப்புறம் வீடெல்லாம் ஒரு மாதிரி நச நசன்னு இருந்துச்சு. வீடெல்லாம் மாப்பு போட்டு நல்லா க்ளீன் பண்ணி தொடச்சாச்சு. கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். பாத்திரத்தெல்லாமே நான் விளக்கி எடுத்துகிட்டேன். கொஞ்சம் பாத்திரம்லாம் போட்டுட்டு போயிருந்தேன். ஹஸ்பண்ட் தான் கொஞ்சம் விளக்கி வச்சாங்க. இது ஊருக்கு போயிட்டு வந்து சமைச்சு சாப்பிட்டது இவ்வளோ பாத்திரம் ஆகிட்டு. அதுக்கப்புறம் அடுப்பில் உள்ள அந்த இதெல்லாம் பாருங்கள், எவ்வளோ ஒரு அழுக்காக இருக்குதுன்னு பாருங்கள். இதெல்லாம் இப்படி தண்ணியில் நனைய போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை இந்த இதை வச்சு தேய்ச்சோன்னா போயிரும் பார்த்துக்கோங்க. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வரும்போது கொஞ்சம் வாங்கிட்டு வந்துட்டோம். இது பார்த்திங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இது வந்து வாழைப்பழம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் இது வந்து விளக்கு மக்களே, நம்மளுக்கு வந்து கார்த்திகை தீபம் வர்றதுனால எனக்கு விளக்க பார்த்தோன்னா ரொம்ப ஆசை வந்துட்டு. இது வந்து திருவிழா கடைக்கு பக்கத்தில் நாங்கள் கொஞ்சம் போட்டிருந்தாங்க. அது ரெண்டு இது வந்து எழுபது ரூபான்னு போட்டிருந்தாங்க. பட்டு நான் அதை எடுக்கலை. அது திருவிழா கடைங்கிறதால ரேட் அதிகமாக போட்டிருந்தாங்க. இது வந்து இந்த மூணு மட்டுமே நம்மளுக்கு நூறுரூவா. நான் வந்து ஆறுன்னு எடுத்திருக்கேன் பாருங்க. வாசலில் ரெண்டு வைக்கலாம், அப்புறம் பின்னாடி ஒன்று வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த மூணு வந்து பத்து ரூபா, இந்த மூணு பத்து ரூபா, மொத்தம் இருபது ரூபா. அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம விளக்கெண்ணெய் வாங்கிட்டு வந்திருக்கோம். இதை வச்சு நான் டெய்லியுமே விளக்கு பற்ற வச்சு இதில் வெ ஒரு ஆறு மணிக்கு போல் விளக்கு பற்ற வைப்பேன். ஒரு ஒரு நான் ஒன் ஹவர் வச்சா போதும். அதுக்கப்புறம் கார்த்திகை தீபத்தை அன்றைக்கி மூணுத்தையுமே நான் பற்ற வைப்பேன் மக்களே. அதனால் ஒரு ஆசை பார்த்துக்கோங்க, அதனால் நான் வாங்கிட்டு வந்தேன். இதை ஃபஸ்ட்டு நான் நல்லா க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமேட்டு மெயினாக சாப்பிடணும். ரொம்ப வேறு பசி வேறு. கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னேன் இல்லையா, என்ன ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு காமிக்கிறேன். இது வந்து ஒரு ஒரு ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது இங்கே பார்த்தீங்கன்னா இது என்ன பழம்ன்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ஒரு பூசணிக்காய் வடிவத்தில் இருக்குது. பட் இது என்ன பழங்கிறது வந்து எனக்கு தெரியல. அந்த அண்ணன்ட்டு இது என்ன பழம்னு கேட்கல. பழம் நல்லாயிருக்கு, இனிப்பாக இருக்குமா அப்படின்னு மட்டும் கேட்டு வாங்கிட்டு வந்துட்டேன் மக்களே. இது என்ன பழம்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பட் இனிப்பாக இருந்துச்சு. கொஞ்சம் டேஸ்ட் வந்து கொஞ்சம் ஸ்வீட் டேஸ்ட் அந்த இதில் வந்துச்சு. ஒன் கேஜி வந்து எவ்வளோ சொன்னாங்கன்னா முந்நூறுரூவா சொன்னாங்க. நான் அரை கிலோ வாங்கினேன். மூணு பழம் தந்தாங்க. ஒரு பழம் நைட்டே வெட்டி சாப்பிட்டுட்டோம். இது ரெண்டு பழம் இருக்குது. குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கும் கொடுத்து விட்றதுனால இப்போ மறக்காமல் நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் அதாவது பழக்கடைக்கெலாம் போனீங்களா ஆரஞ்சு பழம் இருந்தால் வாங்கி சாப்பிடுங்க. இந்த ஆரஞ்சு பழம் சீசன் வந்துட்டு மக்களே, ஆரஞ்சு பழம்லாம் கிடச்சிச்சின்னா வாங்கி தின்னுங்க. அப்புறம் தர்பூசணி, தர்பூசணின்னா இந்த தர்பூசணி வாங்கியிருக்கேன். சீசன் தர்பூசணி சீசன் இல்லை, பட்டு இது பையனுக்கு ஒரு ரெண்டு மூணு நாளாக ஒரே தர்பூசணி கேட்டதுனால அதை வாங்கிட்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் கொய்யா, ரெண்டு கொய்யா ஒரு கி ஒரு கிலோ வந்து நூறுரூவான்னு போட்டிருந்தாங்க. இந்த பெரிய கொய்யாவாக இருக்கும்ல, அந்த சைஸில் கொஞ்சம் பழுத்ததாக வாங்கிட்டு வந்திருக்கோம். காயாக இருந்தால் குழந்தைக்கு ஸ்கூலுக்கு கொடுத்த பிறகு ரொம்ப கடிக்க முடியல, நல்லா வச்சு கொஞ்சம் பழமாகவே வாங்கிட்டோம். அப்புறம் ஆரஞ்சு பழம் தான் கொஞ்சம் நிறையா வாங்கியிருக்கோம். சீசன்னால் கொஞ்சம் ஸ்வீட்டாக தான் இருக்குது ஆரஞ்சு பழம், நல்லா தாராளமாக வாங்கியிருக்கோம். இவ்வளோ தான் நாங்கள் வாங்கின காய்கள், அதாவது பழங்கள். காய்கள் வாங்கலை, காய்கள் வந்து கொஞ்சம் இருக்கிறதுனால நான் காய் வாங்கலை மக்களே. அவ்வளோதான் இன்றைக்கி வாங்கினது. உங்கள் வீட்டிலலாம் நீங்கள் இந்த மாதிரி திங்கக்கிழமைனா பரபரன்னு வேலை செஞ்சு பிள்ளைங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டு நீங்களும் இப்படி தான் வீட்டிலலாம் க்ளீன் பண்ணுவீங்களா? சாட்டர்டே சண்டே ஃபுல்லாகவே கறி மட்டன் அதெல்லாம் எடுத்து சமைச்சிருப்பீங்க. அதுக்கப்புறம் திங்கக்கிழமை தான் நாளைக்கு பார்த்துக்கலாம், ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் இந்த வேலையை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் என்னைய மாதிரி ஃபீல் பண்ணுவீங்கங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.